Welcome to our channel. ஆணுரியோ பெண்ணுரியோ அவசியமெனில் அணிந்து தொலையுங்கள். தேவை முடிந்த பின் நடுத்தருவில் போடாதீர்கள். அரும்புகளும் அதை கண்டு அர்த்தம் தேடி தவிக்கிறது. மாதவிடாய் என்பது பெண் மகத்துவத்தில் ஒன்றாகும். வீதியில் போட்டு நீங்களும் அதனை விளம்பரம் செய்யாதீர்கள். நெகிழ்பையில் முடித்து குப்பையிலிட மறவாதீர். இரவுக்கென்று பல உடைகள் விருப்பம் போல் அணியுங்கள். ஆனால் அறிவின்றி அதோடு சந்தை வரை செல்லாதீர். ஆடவரை தூண்டாதீர். பொது கழிப்பிடங்கள் போதுமான வரை உண்டு. இனியும் மூச்சை அடக்க வைக்காதீர்கள். விலங்கினம் போல் வீதியிலே கழிக்காதீர்கள். சின்னஞ்சிறு குழந்தைகளும் உண்டு கழிக்கிறது பலகாரம். தள்ளுவண்டி தோழமைகளே, கைகள் சுத்தம் செய்ய மறவாதீர். குழந்தைகளை பேண தவறாதீர். வீசும் குப்பை காற்றில் பறந்து வாகன ஓட்டியின் மேல் விழுந்து நிலை தடுமாறி விபத்துக்களும் நிகழக்கூடும். குப்பைகளை தொட்டியில் போட பழகிடுவீர். நன்மைக்கென்று புரிந்திடுவீர். நம் செல்வங்களின் நலன் கருதி நடந்திடுவீர். பாதிக்கப்படுவோரின் நாமும் அடக்கம். எனவே சுகாதாரம் கடைபிடிப்பீர். நம் சுற்றுப்புறம் காத்திடுவீர். பிடிச்சா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சா ஷேர் பண்ணுங்க, சூப்பராக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. நாசுக்கா சொல்ல தெரியலைங்க, சில கன்றாவில சகிக்க முடியலைங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.